ஓம் சுவாமி saranam. இந்த எபிசோடில் வந்து நம்ம பார்க்க போகிறது கழுத்தில் எதுக்கு துண்டு அணியிறோம், சரிங்களா? அதோட விஷயம் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்றில் நான் சொல்லியிருந்த மாதிரி ஒரு சில சாமிமார்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம போட்டிருக்க மாலை வந்து வெளியே தெரியாமல் இருக்கிறது தான் ஒரு ரீசன், சரிங்களா? இன்னொரு ரீசன் வந்து இந்த மாலை, இந்த துண்டு வந்து சன்னிதானத்திற்கு சமமானது, சரிங்களா? இப்போ நான் அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, பெண்கள் வந்து இந்த மாலையை பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த துண்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து இந்த பெண்கள் பார்க்குறதுனா மாதவிடாய் காலத்தில் இருக்க பெண்கள், சரிங்களா? அதை திருத்திக்கணும். அதை இப்போ நான் சொல்கிறேன். மாதவிடாய் காலத்தில் இருக்க பெண்கள் வந்து சாமிமார்கள் வரும்போது அவங்க மாலையை எக்காரணத்தை கொண்டு அவங்க கண்ணில் படுற மாதிரி நம்ம போடக்கூடாது. அவங்க மேலே தப்பு சொல்ல, நம்ம மேலே தான் சொல்கிறேன். அவங்க கண்ணில் படுற மாதிரி நம்ம அதை போடக்கூடாது. அவங்க அந்த மாதிரி மாதவிடாய் காலத்தில் இருக்கும் போது அவங்கள நம்ம நேருக்கு நேராக பார்க்கவும் கூடாது. அவங்க சமைச்ச சாப்பாடை நம்ம சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து கான்செப்ட், சரிங்களா? அதில் நான் வந்து தவறுதலாக சொல்லியிருந்தேன், அது திருத்திக்கிறேன் இந்த வீடியோவில். அதே மாதிரி சிகப்பு கலர் துண்டு இல்லை, சிகப்பு கலர் அப்படி கிடையாது, காவி நிற துண்டு, சரிங்களா? காவின்ற வார்த்தையை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், அதுக்காக இப்போ சேர்த்து சொல்கிறேன், காவி நிற துண்டு, சரிங்களா? இதில் மூணு வகையான நம்ம வந்து உடை வந்து பயன்படுத்துகிறோம். அது யார் யாருக்கு எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தணுன்றதை இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. யாராவது தவறுதலாக போட்டிருந்தீங்கன்னா மாற்றிக்கோங்க. ஐயப்பனுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டு பச்சை கலர் வந்து ஐயப்பனுக்கு கிடையாது, சரிங்களா? பச்சை வந்து முருகனுக்குரியது. ஐயப்பன் வந்து கருப்பு போடலாம், நீலம் போடலாம், காவி போடலாம், சரிங்களா? அந்த மூணு கலர் தான் வந்து ஐயப்பனுக்குரியது. அதே மாதிரி முருகனுக்கு வந்து பச்சை கலரும் போடுவாங்க, காவியும் போடுவாங்க, ரெண்டுமே போடுவாங்க, சரிங்களா? இப்போ சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தை தான் ஐயப்பன். அவர் panthala Raja மகாராஜாவோட வளர்ப்பு மகனாக அங்கே வளர்ந்து வராரு. மகரிஷிய மகிஷாசுரியதை வந்து வதம் செய்கிறார் அவர். அப்படி வதம் செஞ்சு அவர் நமக்காக கலியுகத்தில் வந்து என்னை தேடி பக்தர்கள் வருவாருன்னு சொல்லி தான் sabarimala யில் போய் உட்காந்துருக்கார். நம்ம அவரை போய் பார்க்கும்போது நம்ம என்னென்ன விஷயத்தை நமக்குள்ளே அடக்கி கொண்டு போகணும் அப்படின்ற விஷயம்லாம் வந்து நிறையா இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ என்னால் எனக்கு ஒரு சில சாமிமார்கள் சொன்னதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் கேட்டு கடைபிடிங்க மக்களே. என்னென்ன அந்த உடை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை வந்து இப்போ வள்ளலாரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருவள்ளுவரையும் பார்த்துருப்பீங்க. இவங்கெல்லாம் வந்து அதே மாதிரி புத்தர், இவங்க மூணு பேரும் வந்து வள்ளுவர் கூட வந்து ஃபேமிலி மேனாக இருந்து தான் அவர் வந்து எழுதியிருக்கார். நீங்கள் வந்து அதுக்காக நான் சொல்ல போகிற விஷயத்தை இவர் இப்படி தானப்பா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நான் முன்னாடியே அட்வான்ஸாக சொல்லிடுறேன். எவர் ஒருவர் வந்து முற்றும் துறந்தவராக இருக்காரோ, சரிங்களா, முற்றும் துறந்த முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவர்லாம் வந்து அவங்களாம் வந்து மேக்ஸிமம் வெள்ளை நிற ஆடை தான் அணிவாங்க, சரிங்களா? அவங்க வந்து எனக்கு செல்வம் வேணாம், பொருள் வேணாம், பொன் பொருள் எதுவுமே வேணாம், இந்த மண்ணு கூட வந்து எனக்கு இந்த மண்ணில் இந்த மண்ணில் நான் ஒரு வாடகைக்கு இருக்கேன், அவ்வளோதான்.
எப்போ வேணாலும் இந்த மண் என்னை காலி பண்ண சொல்லலாம். காலி பண்ணி போயிருப்பா அப்படின்னு சொன்னால் நான் போய்தான் ஆகணும். அப்போ வந்துட்டு இல்லை நான் வந்து போக மாட்டேன்லாம் உட்கார முடியாது, சரிங்களா? இது வந்து முற்றும் துறந்தவர்களுக்குரிய ட்ரெஸ்ஸு வந்து வெள்ளை. அதே மாதிரி இறைவனுக்கு முற்றிலுமாக அடிபணிவாங்க, சரிங்களா? இப்போ எப்படி சொல்கிறதுனா ஒரு தொண்டு செய்கிற மாதிரி, சேவகன் மாதிரி அவங்க வந்து வாழ்நாள் முழுக்க சேவகம் செய்கிறதுக்கு அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து மஞ்சள் நிற ட்ரெஸ்ஸு, சரிங்களா? இதுதான் வந்து ஆடை வந்து கான்செப்ட். இந்த காவி, கருப்பு, நீலம் இது மூணுமே வந்து உனக்குள் இருக்கும் இறைவனை தேடுபவர்கள், சரிங்களா? இப்போ எனக்குள்ளே இறைவன் இருக்கார், எப்படி இருக்காரு, அது எந்த ரூபத்தில் இருக்காருலாம் எனக்கு தெரியாது. நமக்குள்ளே இருக்க இறைவனை வெளிக்கொண்டு வர்றதுக்கு நம்ம போட்டிருக்கிறது மாலையும் போட்டு அவரை போய் பார்த்து அவர்கிட்ட தரிசனம் வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா? இது நமக்குள்ளே இருக்க இறைவனை வெளிக்கொண்டு வருவதற்கு கொண்டு வர்றதுக்கான ஆடைகளோட நீ நிறம் வந்து நீலம், கருப்பு, காவி, இந்த மூணுமே வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் போனோம்னா இப்போ சாமிமார்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா, நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு கணக்கு தமிழ்நாட்டு கணக்குப்படி நாற்பத்தெட்டு நாள், கேரளா இங்கெல்லாம் வந்து நாற்பத்தி ரெண்டு நாள், அதாவது ஆறு வாரம். இவர் பாடுறாங்க, ஆறு வாரமே நோன்பு இருந்தோம் பேரழகை உன்னை காண வந்தோம், சரிங்களா? ஆறு வாரம்னா ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு நாள், நாற்பத்தி ரெண்டு நாள் தான் கணக்கு வருது அவரை போய் பார்க்கறது, சரிங்களா? இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் உங்களால் சிகரெட் பிடிக்க முடியாமல், தண்ணி அடிக்க முடியாமல், கணேஷ் புகையிலையோ இல்லை வேறு ஏதோ கூலி இப்போ இதெல்லாம் உங்களால் வைக்க முடியாமல் வைக்காமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிற சாமிமார்கள் தயவு செஞ்சு மாலை போடவே போடாதீங்க. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், மாலை போட்டிருக்கீங்க, மாலை போட்டுட்டு உட்காந்து ஊதிக்கிட்டு இருக்காங்க, மாலை போட்டுட்டு சரக்கு அடித்து அது ஒரு வீடியோவே எடுத்து கண்டென்ட்டாக போடுறாங்க, ஒவ்வொருத்தரும் போடுறாங்க. பார்க்கும்போது ரொம்ப சங்கட்டமாக தான் இருக்குது. ஒருவேளை ஹிந்து மதம்னால அவங்களுக்கு அவ்வளோ இலக்காரமாக இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் செய்கிற வேலை, சரிங்களா? யூடியூபர்ஸை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, மாலை பாவங்கள், மாலை பரிதாபங்கள், இது என்ன வார்த்தைன்னு எனக்கும் தெரியல. மாலை போடுறது அவ்வளோ பெரிய புனிதமானது கருத இடத்துல மாலை பாவங்கள்னா அப்படி பாவம் பண்ணுறதா இருந்தால் எதுக்கு நீங்கள் அந்த வீடியோ போடுறீங்க, போடாமலே இருக்க வேண்டியதானே. ஒரு பக்கம் இது இருந்தால் இன்னொரு பக்கம் பார்த்தா தம்மு, தண்ணி, கூலிப்பு, கணேஷு. கேட்டால் இதெல்லாம் போட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, இதெல்லாம் போட்டால் தான் ஒரு வேகம் கிடைக்கும் அப்படின்றீங்க. இது எந்த இடத்துல முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்க நண்பர்கள் தயவு செஞ்சு உங்களோட எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கோங்கன்னு கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ணி இருக்க முடியாதா? இன்னொரு நண் நண்பர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த துண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சாமிக்காக நம்ம போட்டிருக்க கழுத்தில் போட்டிருக்க துண்டு வந்து சன்னதிக்கு சமம், சரிங்களா? சாமியோட சன்னதிக்கு சமம். இந்த துண்டை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கணுமோ அந்தளவுக்கு நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இந்த துண்டை எடுத்து அடுத்தவனை அடிக்கிறது, இந்த துண்டை தூக்கி போட்டு விளாடுறது, இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க நண்பர்களே.
பார்க்குற மித்த குருசாமியாக இருக்கட்டும், மித்த சாமிமார்களாக இருக்கட்டும், இனிமேல் வர காலங்களில் வந்து மாலை போடணும்னு ஆசைப்படுறவங்க பார்த்தாங்கன்னா கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. என்னடா அது இப்படி தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்கா, அப்போ நம்மளும் தூக்கி போட்டு விளாட்லாமான்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் அவங்க மனசில் விதைச்சிடாதீங்கன்னு சொல்லி தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம். சாமி சரணமையப்பா.